Arulmigu Vedagiriswarar திருக்கோவில் கிட்டத்தட்ட 2500 வருடத்திற்கும் மேலான தொன்மை வாய்ந்த திருத்தலம். மற்ற சிவாலயங்கள்ல இல்லாத ஒரு சிறப்பு இங்க இருக்கு. என்ன தெரியுமா? ரிக், யஜுர், சாம, அதர்வன என்ற 4 வேதங்களையே மலையாக கொண்டிருக்கிறார் Vedagiriswarar. இந்த மலையே சிவபெருமானாக சிவலிங்கமாக இருக்க, மலைக்கு மேலே வேதகிரீஸ்வரரும் மலைக்கு கீழே 8 திசைகள்ல அஷ்ட நந்திகளாக நந்திகேஸ்வரர்கள் காவல் காக்குறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிவபெருமானுக்கு நேரா நந்திகேஸ்வரர் இருப்பாரு. ஆனா இங்க மலைக்கு மேல சிவபெருமானும் மலைக்கு கீழே தான் நந்திகேஸ்வரரும் 8 திசையில இருக்காங்க. ஆதிகண்ட சோழனால கண்டெடுக்கப்பட்டு இந்த திருக்கோவில் கட்டப்பட்டதுனால ஆதிகண்ட சோழபுரம்னு ஒரு பேர் இருக்கு. தேவேந்திரன் பூலோகத்துக்கு வந்து இடி அபிஷேகம் தன்னுடைய கையால செய்யறது நம்ம வேதகிரீஸ்வரருக்கு தான். பல முறை இந்த அற்புதம் நம்ம திருக்கோவில்ல நடந்திருந்தாலும் 1936வது வருடத்துக்கு அப்புறம் இப்ப சமீபத்துல 2000ஆம் வருடம் இதே மாதிரியான அற்புதம் நடந்ததா மக்கள் கூறுறாங்க. தேவேந்திரனால இடி அபிஷேகம் நடத்தப்பட்ட அடுத்த நாள் மலைக்கு மேல இருக்க வேதகிரீஸ்வரருடைய திருக்கதவுகளை திறக்கும் போது அந்த இடமே ஒளி பிரகாசமா இருக்கிறது மட்டும் இல்லாம வேதகிரீஸ்வரருடைய சுயம்பு லிங்கத்துல இருந்து நீர் வடிவதாகவும் கூறப்படுது. தேவேந்திரனே நேரடியா வந்து சிவபெருமானை வணங்குவதால இந்த இடத்துக்கு இந்திரபுரிங்கிற பேரும் இருக்கு.
சகசமல இருளகல நின்மல சுய பிரகாசம் உணர்த்தும் பதம் மரபுரு மதாதீத வெளி நடுவில் ஆனந்தமாய் நடனமிடும் பதம் மண்ணு விடை ஒப்புமள வரிவாக வாய்க்க மாமாயை மிதிக்கும் பதம் மணிபிறவின் அருந்தும் உயிர்தமை அருளின் மறுமுறை எடுக்கும் பதம்.
நம்மெல்லாம் தண்ணி எங்கேயாவது கடையில போய் வாங்கி குடிப்போம் இல்லையா? ஆனா அதுங்களுக்கு நம்ம இந்த மாதிரி மலைக்கு வரும்போது நம்ம இந்த வெயில் காலத்துல பண்ணக்கூடிய பெரிய ஒரு பெரிய புண்ணியம், தண்ணி பாட்டில்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து இவங்களுக்கு கொடுத்தீங்கன்னாவே போதும், அவங்களாம் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. என்னன்னா வந்துட்டு தண்ணி பாட்டில் கொடுத்தா இவ்வளோ அழகா தண்ணி குடிச்சாங்க, எவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்க. நாம ஏதாவது கெடுதல் பண்ணாதாங்க அதுங்க நமக்கு ஏதாவது பண்ணும். பாருங்க, நான் பக்கத்துல தான் நிக்கிறேன், நமக்கு எதுவுமே பண்ணல. ஏன்னா வந்து அவங்களுக்கும் ஒரு லவ் தேவை.
Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Vedagiriswarar திருக்கோவிலுக்கு நேர பாத்தீங்கன்னா சங்கு தீர்த்த குளம் உங்களுக்கு தெரியுதா? பட்சி தீர்த்தம் மேலே இருக்கு, சங்கு தீர்த்த குளம் இங்க இருக்கு. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை சங்கு பிறக்கக்கூடிய இடம் இங்க. வேதகிரீஸ்வரர் வேதங்களுக்கெல்லாம் அதிபதி, வேதமே மலையாகி அங்க மேல சிவபெருமான் உட்கார்ந்திருக்கார்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
நம்ம திருக்கழுக்குன்றத்துல இது வந்து ஒரு முக்கிய ஸ்தலமா இருக்கு. கண்டிப்பா நீங்க எல்லாரும் வரணும். இதான் இறங்குற பாதை. சாயந்தரம் 4 மணிக்கு திரும்பவும் நட திறக்கும், 7 மணி வரைக்கும் தான் திறந்திருக்கும். வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா வாங்க. இங்க கிரிவலம் வர்றதும் ரொம்ப பெரிய விஷயம். அதே போல திருவண்ணாமலையில கிரிவலம் வர்றதும் ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு இன்னைக்கு.
Om Namah Shivaya.
okay.
Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
வேதங்களே மலையாக, அந்த மலையே சிவபெருமானாக இருக்க எப்படி நாங்க அந்த மலை மேல ஏறுறதுன்னு அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர் இந்த நால்வருமே கீழேயே நின்னுட்டாங்க. அவங்களுக்குன்னு திருக்கழுக்குன்றத்துல தனி சன்னதி இருக்கு. அத ஒரு தனி வீடியோல பார்க்கலாம்.
Thirukazhukundram Arulmigu vedhagiriswarar kovil கிட்டத்தட்ட 2500 வருடத்திற்கு முற்பட்ட ஒரு திருக்கோவில். கிட்டத்தட்ட ஒரு 565 படிகள் இருக்கு. இந்த படிகள் வந்து முதல்ல முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மலையை சுத்தி ஒரு பாதை அந்த மாதிரிதான் அமைச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா தான் இந்த படிகள், அதாவது போறதுக்கான வழி அமைச்சாங்கன்னு சொல்லப்படுது. இந்த வேதகிரியை சுத்தி ஏகப்பட்ட கொன்றை மரங்கள், கொன்றை மலர்கள் எல்லாமே இருக்கு. கொன்றை மரங்கள் சூழ்ந்த சூழல்ல வேதகிரீஸ்வரர் ஒய்யாரமா உட்கார்ந்துட்டு இருக்காரு. தேவாரம் பாடல்கள் எல்லாம் பார்த்திருப்போம். கொன்றை மரங்களை பத்தி அதிகமா பாடியிருப்பாங்க. யாருக்காக பாடுறது? சிவபெருமானுக்காக பாடுறது. திருஞான சம்பந்தர் பிறந்த ஊர் சீர்காழி. சுவாமியை பத்தி அவர் பாடிய முதல் பதிகம் திருக்கடை பதிகம். இந்த பதிகத்துல தோடுடையன் செவியில் அப்படின்னு தன்னுடைய முதல் 11 பாடல்களை ஆரம்பிச்சிருப்பாரு திருஞான சம்பந்தர். அதற்கு அடுத்தபடியா இங்க திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரரை வந்து பார்க்கும்போது அவர் எப்படி தெரியுமா ஆரம்பிச்சாரு? தோடுடையான் ஒரு காதில் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. இதுல இருந்து என்ன புரியுது? சீர்காழியில எப்படி வந்து அங்க சுவாமி அம்மையப்பரா திருஞான சம்பந்தர் பார்த்தாரோ அதே மாதிரிதான் அவர் வேதகிரீஸ்வரரை பார்க்கும் போதும் அவருக்கு அதே மாதிரியான உணர்வு ஏற்பட்டு தோடுடையான் ஒரு காதில்னு சுவாமியை பார்த்து பாடியிருக்காரா. அப்போ வேதகிரீஸ்வரரை பத்தி நான் என்ன சொல்ல முடியும்? சைவ பெருமக்கள் நால்வர்ல ஒருவர் சுந்தரர். சுந்தரருக்கு சுவாமி பொற்காசுகள் கொடுத்ததா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால அருள்மிகு வேதகிரீஸ்வரருக்கு பொன்னிட்ட நாதர் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கு. இன்னைக்கும் சித்திரை திருவிழால 4வது நாள் திருவிழாவா இந்த விழா கொண்டாடப்படுது. திருக்கழுக்குன்றத்துக்கு வந்துட்டு இங்க வாழ்ந்த இல்ல வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு நம்பப்படுற கழுகுகளை பத்தி பேசணும்னா எப்படி? பொதுவா கழுகுகள் வந்து மாமிச பட்சிகள். ஆனா இங்க வாழ்ந்த கழுகுகள் சுவாமிக்கு வைக்கப்பட்ட நெய்வேத்தியத்தை சாப்பிட்டு மட்டும் வாழ்ந்ததா சொல்லப்படுது. அதனாலதான் இன்னைக்கும் அந்த கழுகுகளை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம்.
பல்லவ மன்னர் காலத்துல சுரகுரு மகாராஜா என்பவர் கோவில் சொத்தை அபகரிக்கணும்னு நினைச்சிருக்காரு. அப்போ சுவாமியை வழிபட்டுக்கிட்டு இருந்த பன்றிகளையும் சரி பசுக்களையும் சரி கொன்னு போட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்போ சடாயு சம்பாதி என்கிற தெய்வ கழுகுகள், எங்கேயோ பேர் கேட்ட மாதிரி இருக்குல்ல? ஆமாங்க, ராமாயணத்துல நீங்க கேள்விப்பட்ட சடாயு சம்பாதி அப்படிங்கிற தெய்வ கழுகுகள் தான் இது அப்படின்னு கருதப்படுறது. மறுபிறவி கிடைச்சு திரும்பவும் இங்க வந்து பிறந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கழுகுகள் இவர்கிட்ட போர் புரிந்து அதனால இவருடைய கை கால்கள் விளங்காம போயிருக்கு. அதனால ஊனமடைந்த சுரகுரு மகாராஜா ஒரு சமயம் சாமி கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கும் போது அங்க இருந்த சுனை நீர், அதாவது தானாவே சுரக்க கூடியதுதான் சுனை நீர். சுனை நீர் சுரந்து அங்க குளமா இருந்த இடத்துல அவர் வளர்த்துக்கிட்டு இருந்த ஒரு நாய்க்கு உடம்பு சரியில்லாம போகவே அந்த நாய் அந்த சுனை நீர்ல போய் விழுந்துச்சு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சுரகுரு மகாராஜா, ஆஹா, நாய் அந்த குளத்துல விழுந்துச்சு, சரியாயிடுச்சு, நம்ம கை காலும் விளங்காம இருக்கு, நாமளும் அந்த குளத்துல போய் விழலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா அவருடைய மனசு ஒரு நொடி நாய் விழுந்த குளத்துல நாய் எப்படி போய் விழுதுன்னு நினைச்சதோ என்னமோ, அவர் வாயை மூடிக்கிட்டு அந்த குளத்துல போய் விழுந்தாரு. அதனால வாய் மட்டும் சரியாகல, மொத்த உடலும் சரியாயிடுச்சு. மன்னிப்பு கேட்கும் விதமா பிராயச்சித்த மாதா மலைக்கு மேல தன்னுடைய கைதிகளை வச்சு ஒரு கல் மண்டபம் கட்டி தந்திருக்காரு.
Om nama shivaya. Om nama shivaya.